கும்பகோணம் ஆவூர்லேருந்து கட்டை வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த ரெண்டு கட்டை தான் வாங்கியிருக்காங்க. இது பாருங்கள், உள்ளார வெளியில் பாருங்கள், இந்த ரெண்டு கட்டை தான் வாங்கியிருக்காங்க. ஐயா வந்து அவங்க பேர் சொல்லுவாங்க. ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சேராமன், ஆவூர்.
ஆவூர்லேருந்து வரீங்க.
ஆமாம், ஆவூர்லேருந்து வரோம்.
அப்படியே உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கும்பகோணம் திருஞானம்.
கும்பகோணத்துலேருந்து திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. இந்த இப்போ இந்த ரெண்டு கட்டை தான் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு கட்டையும் இப்போ அவங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ கட்டை எப்படிங்க ஐயா இருக்கா?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குது.
ஐயாவுக்கு தகுந்த மாரி சிம்பிளாக கட்டை கேட்டாங்க. சிம்பிளான கட்டை தான் கொடுத்துருக்கேன். ஆனால் சிம்பிளாக இருந்தாலும் கட்டை வந்து நல்லாயிருக்கும்.
கோயில் பேர் சொல்லுங்கள்.
ஆமாம், இவங்களுக்கும் அதேமாரி நல்ல மாதிரியே தான் கொடுத்துருக்கு கட்டை.
ஐயா,
கோயிலுக்காக வாங்கிட்டு போகிறாங்க கட்டை.
கும்பகோணம்.
கும்பகோணம்.
கும்பகோணம் அபிமீஸ்வரர் கோயிலுக்காக நான் வாங்கியிருக்கேன்.
இந்த கோயில் பேர் சொல்லுங்கள்.
கும்பகோணம் அபிமீஸ்வரர் கோயில்.
அதுக்காக இந்த கட்டை கோயிலுக்காக வாங்கிட்டு போகிறாங்க கட்டை. கட்டை இது நல்லாயிருக்கும். கச்சேரி வாசிக்கலாம், கோயிலுக்கும் வச்சுக்கலாம். கும்பகோணத்துலேருந்து திருஞானம் அவங்க வந்திருக்காங்க இந்த கட்டை வாங்குறதுக்காக. ஐயா கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காங்க.
ஆவூர்.
ஆவூர், கும்பகோணம் பக்கத்தில் ஆவூர்லேருந்து இப்போ இந்த ரெண்டு தவுள் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க.
ஆவூர் இருக்கிறாங்க. அபிமீஸ்வரர் கோயில் வாசிக்கிறதுக்காக வாங்கியிருக்காங்க.
கோயிலுக்காக இந்த கட்டை வாங்குறதுக்கு வந்திருக்காங்க ரெண்டு பேரும் கோயில் வாசிக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு கட்டைக்கும் இப்போ ரிங்கு போட்டு கொடுக்க போகிறோம் அவங்களுக்கு. அந்த ரிங்கு எடுங்க. இப்போ ஐயாவுக்கு ஒரு கட்டைக்கு ரிங்கு, இப்போ உங்களுக்கு ஒரு ரிங்கு போட்டு இப்போ இந்த ரெண்டு கட்டைக்கு ரிங்கு போட்டாச்சு. இப்போ அவங்க வந்து தட்டு வச்சு படி வச்சுக்கணும். ரிங்கோட இப்போ அந்த கட்டையை வாங்கிட்டு போகிறாங்க. ஆவூர் கும்பகோணத்துலேருந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு ரிங்கையும் போட்டாச்சு. இப்போ அவங்களுக்கு இந்த கட்டை கோயிலுக்காக வந்தாங்க. கோயிலுக்கு வாங்குறதுக்கு வந்து இப்போ இந்த ரெண்டு கட்டையை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆவூர்லேருந்து வந்தவங்க
அந்த பாருங்க, அவங்க பையன் தான் அது. மேல்கரையில் இருக்குது மாமங்கலத்தில்.
கட்டை பேக்கிங் பண்ணுறாங்க பாருங்கள்.
மாமங்கலம் மேல்கரையில் உள்ள கோயிலில் தான் போகுது.
இது மகாமகம் கோயிலுக்கு போகுது அது.
ஆமாம்,
சரி சரி, கரெக்டாக பேக்கிங் பண்ணுறாங்க.
ஆமாம், அபிமீஸ்வரர் கோயில்.
சரி சரி.
மாமங்கலம் மேல்கரை.
அபிமீஸ்வரர் கோயில் கீழ்கரையில்.
சரி, ஓகே. கரெக்டாக பேக்கிங் பண்ணிட்டாங்க, கிளம்புறாங்க. ஓகேங்களா? சரி.